Praise Lord, I in the name of Jesus Christ. So today's verse is going to be Isaiah sixty-two four. For the Lord delights in you. So இந்த வேர்ஸ் வந்து காட் என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து யார் நம்ம மேலே ஒரு அன்பு வச்சிருந்து இல்லை அப்படின்னாலுமே வந்து காட் வந்து இன்னும் நம்ம மேலே அளவுக்கு அதிகமான ஒரு அன்பு வந்து வச்சிருப்பாரு. இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் Bible லே வந்து ஜேக்கபோட சன் வந்து ஒரு அவருக்கு வந்து ஆக்சுவலி நிறைய சன் இருந்தாங்க. அதில் ஒரு சன் வந்து ஜோசப் வந்து அவருக்கு வந்து ரொம்ப ஃபேவரட் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் என்னாச்சு, அவரோட பிரதர்ஸ் எல்லாமே வந்து அவங்க மேலே வந்து ஒரு ஜெல்லஸ் ஆகிட்டு வந்து அவங்கள வந்து எங்கேயோ வந்து அனுப்பிச்சி வந்து விட்டுட்டாங்க இல்லையா? அதே மாதிரி யாருமே அவளை சுற்றி இருக்கவங்களுக்கு யாருமே வந்து அவளை வந்து பிடிக்காதப்போ, ஆனால் காட் அவர் மேலே அன்பு வச்சிருந்ததுனால அட்லாஸ்ட் ஜோசஃபோட வாழ்க்கையில் வந்து என்ன ஆச்சு, அவர் வந்து ஒரு நாட்டுக்கு வந்து ஒரு ராஜாவாகவே வந்து காட் வந்து மாற்றிட்டார் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலுமே சரி, நம்மளை சுற்றி இருக்கவங்க நம்ம மேலே நிறைய ஒரு ஜெலசி வந்து வச்சிருக்கலாம், பொறாமை வச்சிருக்கலாம், நம்ம மேலே வந்து ஒரு ஆங்கர் கூட வந்திருக்கலாம். ஆனால் அவங்களெல்லாம் நம்ம வந்து கண்டுக்காமல் காட் என் கூட இருக்காரு, காட் வந்து என் மேலே அன்பு க அளவுக்கு அதிகமான ஒரு அன்பை வந்து வச்சிருக்காரு அப்படின்றத நம்ம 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 வந்து நம்பி வந்து இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வந்து காட் வந்து நம்ம வந்து பிளெஸ்டாக வந்து வச்சிருப்பாரு. சரி, நான் ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, இந்த நாள் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வருஷம் நீங்கள் எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் எங்கள் மேலே நிறைய ஒரு அன்பு வந்து வச்சுருக்கீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. எங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு யாருமே எங்களை பிடிக்கலனாலும் ஏசப்பா நீங்கள் எங்களுக்கு வந்து இருந்து எங்களை வந்து எப்பவுமே வந்து சந்தோஷமாக வந்து வச்சுருக்கீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ precious name. Amen. God bless you. Have a great day. Bye.